பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் 70% எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
எங்கம்மா போகிறீங்க?
ஸ்டேஷன் மேலே.
ஏன்?
மேலே வீட்டில் தண்ணி.
ஆ ஆ ஆ.
என்ன செய்ய?
நாங்கள் எவ்வளோ அவசரப்பட்டு தெரியுமா? உள்ள தண்ணி வந்து பாம்பு வருது. நாங்கள் இப்போ பிளாட்ஃபார்ம் போய் தங்குறோம் இப்போ.
வடகிழக்கு பருவமழை தீவிரம் மற்றும் புயல் எச்சரிக்கை காரணமாக Tiruvallur Ponneri சுற்றுவட்டார பகுதிகளில் 2 நாளாக மழை வெளுத்து வாங்கியது. இதன் எதிரொலியாக Athitpattu Pudunagar பகுதியில் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்து அப்பகுதியே குளம்போல் காட்சியளிக்கிறது. மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி ரயில்வே ஸ்டேஷன் மற்றும் உறவினர் வீடுகளில் தஞ்சம் புகும் நிலை ஏற்பட்டுள்ளது. கையில் கிடைக்கும் உடைமைகள் மற்றும் செல்லப்பிராணிகளை தோளில் சுமந்து அப்பகுதியினர் வெளியேறி வருகின்றனர். ஊராட்சி நிர்வாகம் சார்பில் ராட்சச மோட்டார்களை வைத்து தண்ணீரை வெளியே எடுக்கும் பணி நடக்கிறது.
எங்கம்மா போகிறீங்க?
ஸ்டேஷன் மேலே.
ஏன்?
மேலே வீட்டில் தண்ணி.
ஆ ஆ ஆ.
என்ன செய்ய?
உள்ளார ஃபுல்லாக தண்ணி இருக்கா?
உள்ள வரலையே, வாசல் இருக்கும். ரெண்டு படிக்கட்டு ஏறிச்சு.
ஆ.
அப்புறம் நைட் ஏறிச்சுன்னு குழந்தை குட்டியெல்லாம் தூக்கிட்டு போவாங்க. அதே ஸ்டேஷனில் இருக்கும்.
இப்போ உங்களுக்கு சாப்பாடு அதெல்லாம்?
இதெல்லாம் என்ன செய்ய?
ஆ. சாப்பாடு எதுவும் கொடுக்கலீங்களா?
பட்டினி போயிட்டு இருக்கு. எதுவுமே கொடுக்கவே இல்லை.
இப்போ இது தண்ணி எத்தனை நாளாக இருக்குது?
2 நாளாக இருக்கு.
ம் ம்.
அது இருக்கு, ஒரு வாரமாக இருக்கும். நாங்கள் இப்போ வெளியே தான் போகிறோம். அங்கே ஸ்டேஷன் மேலே உட்காந்து.
எங்கே, எந்த ஸ்டேஷனு?
இந்த ஸ்டேஷனில்.
Athipattu Pudunagar.
ம். ஐயோ.
எங்கக்கா போயிடுறீங்க?
ஆ, நாங்கள் எங்கேயும் போகல, ஸ்டேஷன் மட்டும் தான் போகணும்.
ரயில்வே ஸ்டேஷனா?
ஆமாம், பின்னாடி தான் போக முடியும். தண்ணி கொஞ்ச நேரத்தில் வந்துச்சு. அப்புறம் எப்படி என்ன பண்ண சொல்கிறீங்க சொல்லுங்கள். உள்ளார தண்ணி வந்து வீட்டுக்குள்ளே வந்துடுச்சு. ஒழுகுது, எங்கேயும் எங்களுக்கு இடம் முடியாது. வீட்டில் இருக்கோம், 2000 ரூபாய் கொடுத்துருக்குறோம். நாங்கள் எவ்வளோ அவசரப்பட்டுன்னு தெரியுமா? உள்ள தண்ணி வந்து பாம்பு வருது. நாங்கள் இப்போ பிள்ளையார் போய் தங்குறோம் இப்போ தெரியுமா? எங்களுக்கு தேவையா ஒரு புடி சோத்து கூட நாங்கள் கஷ்டப்படுறோம். யார் கொடுப்பா சொல்லுங்க? ஒரு கொளுத்து வேலை கூட கிடையாது என் புருஷனுக்கு. இந்த பாட்டில் வீட்டில் போய் தின்னா கூட அந்த பொழப்பு கூட கிடையாது. இந்த மழை வந்து இந்த கிடக்கிற மாதிரி எவ்வளோ வந்து போய் இப்படிதான் நான் போகிறோம், பிள்ளாட் போகிறோம். இப்போ எங்களுக்கு பிள்ளாட் போகிறதுக்கு யார் சோறு போடுவா சொல்லுங்க நீங்களே.
சார் வணக்கம் சார். நான் இதே போல வந்து இது வந்து Athitpattu Pudunagar வந்து பேரூராட்சி பத்திரிப்பட்டு புதுநகர் பள்ளம். இந்த ஏரியா பேர் வந்து பள்ளம். அது கடந்த தீபாவளி அன்னைக்கு வந்து தீபாவளிக்கு முன்னாடி மழை பெஞ்சது. தீபாவளிக்கு முன்னாடிலேருந்து தீபாவளிக்கு அப்புறம் வந்து தீபாவளிக்கு முன்னாடி பெஞ்ச மழையிலேருந்து இங்கே தண்ணி வந்து ஃபுல்லாக தேங்கி தான் நிற்கும். ஒரு 4 நாள் முன்னாடி வந்து மோட்டர் வச்சு தண்ணி எடுத்தாங்க. ஆனால் இன்னும் கூட தண்ணி வந்து சுத்தமாக வடியலை, கொஞ்சம் வடிஞ்சது. மறுபடியும் நேற்று பெஞ்ச மழையில வந்து சுத்தமாக வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து தண்ணி ஏறிட்டே தான் இருக்குது. இன்னும் டிசம்பர் மாதம் நவம்பர் மாதம் புயல் இருக்குது, அடுத்தடுத்து புயல் இருக்குன்னு சொல்கிறாங்க, மழை இருக்குங்கிறாங்க. இந்த பகுதியில் வந்து இன்னும் வந்து தண்ணி வடியலை. இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் வந்து பார்த்தாங்க எல்லாம் வந்து தினக்கூலியாக வந்து வேலைக்கு இங்கேருந்து வந்து நகரத்துக்கு தண்டையார்பேட்டைக்கு, குருகுப்பேட்டைக்கு, சென்னைக்கு வந்து வேலைக்கு போயிட்டு வரக்கூடிய ஆட்கள் எல்லாமே இங்கேருந்து சுமாராக வந்து 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து பார்த்தாங்க டெய்லியும் வந்து காலையில் பள்ளிக்கூடத்துக்கு போகிற ஏற்பாடு இருக்குது. என்ன விஷயம்னா இங்கே வந்து மழை பெய்யுது, மழை பெஞ்சு உடனே வந்து ஒரு தண்ணி வடிஞ்சு போச்சு, மறுபடியும் நம்ம வந்து சாதாரண நிலைக்கு வந்து போக முடியும் அப்படின்னாக்கா பிரச்சனை கிடையாது. இங்கே டெய்லியும் வந்து மழை பெஞ்சா கூட இந்த தண்ணி வடிகிறதுக்கு குறைந்தபட்சம் ஒரு 4 நாள் 5 நாள் ஆகுது. அந்த 5 நாள்ல இந்த பள்ளிக்கூடம் போகிற பசங்க, வேலைக்கு போகிறவங்க, கல்லூரி போகிற பசங்க எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து தண்ணியில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா ஊருக்குள்ள நிறைய பேர் வந்து இந்த மழையில வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கான சாப்பாடு, அவங்களுக்கான நிவாரணம் இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியில வந்து எந்த அரசாங்கத்திலேருந்து எந்த ஒரு அதிகாரியும் இந்த பகுதியில் வந்து பார்வையிட்ட மாதிரி எந்த தகவலும் கிடையாது. பார்வையிட்டாங்கன்னு தெரியல. ஆனால் வந்து பார்க்கல, என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்க்கல, இது வரைக்கும் வந்து எந்த அதிகாரியும் வந்து பார்க்கல. இந்த புயலுக்கு இந்த மழைக்கே வந்து தண்ணி இவ்வளவு நிற்குனாக்கா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து டிசம்பர் மாசமோ நவம்பர் மாசமோ மழை பெய்ய போகுது. அரசாங்கத்துக்கிட்ட நாங்கள் இந்த பகுதி மக்கள் இருக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, நீங்க உடனுக்குடனே இதுக்கு ஒரு தீர்வு காணணும், இது நிரந்தர தீர்வாக காணணும். இந்த பகுதியில் வந்து தண்ணி நிற்கினாலும் வந்து உடனே வடியக்கூடிய ஏற்பாடை பண்ணணும். இது இன்னைக்கு நேற்று நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா 2015 பெஞ்ச மழையில கனமழையில அப்பயும் இந்த இடத்துல வந்து வெள்ளம் நின்றது. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா வந்து ஒவ்வொரு வருஷமும் மழை பெய்ய கூடும் போதும் ஒவ்வொரு வருஷமும் இங்க வந்து தண்ணி நிற்கதான் செய்யுது. ஜனங்க வந்து இங்க வந்து பெரிய பாதிப்பு உள்ளாகுறாங்க. இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போ நடக்கக்கூடிய விஷயம் எல்லாருமே யாருமே வந்து சுத்தி ஊருங்க இருக்கு. ஆனா யாருமே வந்து எந்த அதிகாரிகளும் வந்து இந்த மக்களை வந்து பார்த்த மாதிரி தெரியல. உடனே இந்த அரசாங்கம் வந்து இதில் தலையிட்டு இந்த பகுதி மக்களுக்கு ஒரு நிவாரணம் வழங்கணும். அதே சமயம் வந்து தண்ணி வந்து வெளியேறதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணணுங்கிறது இந்த பகுதி மக்கள் சார்பாக நான் வைக்கிற கோரிக்கை.